வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Vairava Palanichamy. நம்ம வந்து இளைஞர்களுக்கு வழிகாட்டுறதுல வந்து வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை மாற்றத்தை உருவாக்கக்கூடிய பதிவுகளை நிறைய பதிவிட்டுக்கிட்டு இருக்கோம். கடந்த சில வீடியோ வந்து நம்ம வந்து இளைஞர்களுக்கு ஃபெயிலியர் எப்படி வருது, அதை எப்படி சந்திக்கிறது அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தோம். அதை தாண்டி வந்து தற்கொலை எண்ணம் வருது, ஏன் வருது, அதை சரி பண்ணுறது எப்படி அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தோம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறத இதோட தொடர்ச்சியாக வந்து ஒரு மாணவனோ ஒரு மாணவியோ தேர்வில் தோல்வி அடைய என்ன காரணம், ஒரு பத்து பன்னிரெண்டு காரணம் இருக்கு. நம்ம ஒவ்வொரு காரணையும் காரணத்தையும் ஒரு ஒரு நிமிஷம் எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம். ரொம்ப கிளியரா நீங்க கேளுங்க, என்ன பிரச்சனைங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க, ரொம்ப முக்கியம். இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஜெயிக்க முடியும். முதல் காரணம் லேக் ஆஃப் ப்ரிப்பரேஷன். பிள்ளைங்கள்ட்ட ஒரு தேர்வு வைக்கிறோம், கிளாஸ் நடக்குது, கல்லூரியில் நடக்குது, இப்போ ஒரு கோச்சிங் இன்ஸ்டியூட் நடக்குது. யாருமே வந்து ஒரு தேர்வு சொல்லி கொடுத்தாங்கன்னா அந்த தேர்வை வந்து உண்மையிலே மனசுல வச்சு படிச்சு இந்த தேர்வை நான் எழுதணும், நல்ல முறையில் படிக்கணும் அப்படின்னு புத்தகத்தை திறந்து மனசை தொட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ்ல நூறு பேர்ல ஒரு பத்து பர்சன்ட் தான் பயங்கரமாக படிப்பாங்க. பிறகு ஒரு நாற்பது பர்சன்ட் பார்த்தீங்கன்னா ஏனோ தானோன்னு படிப்பாங்க. அல்லது ஒரு எபோவ் ஆவரேஜ் ஆர் எக்ஸலன்ட் சொல்லிக்கலாம். அடுத்து ஒரு குரூப் இருக்கு, அவங்கள ஒரு நாற்பது பர்சன்ட் பார்த்தீங்கன்னா தேர் ஓகே பாஸ் பண்ணா போதும். ஆனால் கடைசியில் ஒரு பத்து பர்சன்ட் இருக்காங்க, அவங்களை நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. இதுதான் கிளாஸோட ஸ்ட்ராட்டஜி. எந்த ஒரு ஸ்டேட் சாரி ஸ்டேட்டா எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் சரி, கிளாஸ் ஸ்டேட்டா பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸலண்ட் ஸ்டூடெண்ட் இருப்பான், வெரி குட் ஸ்டூடெண்ட் இருப்பான், குட் ஸ்டூடெண்ட் இருப்பான், ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் இருப்பான், புவர் ஸ்டூடெண்ட் இருப்பான். எல்லாரும் பண்ற ஒரே ஒரு மிஸ்டேக்கு, டாப்ல இருந்து பாட்டம் வரைக்கும் அவங்க எக்ஸலண்ட் எக்ஸலண்டா இருப்பாங்க, புவர் ஆள் புவரா இருப்பாங்க. அவன் poor preparation. So first mistake வந்து புவர் ப்ரிப்பரேஷன். நல்லா படிக்கிற பையன் கூட ஒரு பாடத்தை படிக்காம போயிடலாம், அப்பவும் it's a poor preparation. So தயாரிப்பு சரியில்லை, நல்லா படிக்காத ஒரு காரணம். இரண்டாவது காரணம் வந்து லேசினஸ். ஃபெயிலியருக்கு முக்கியமான இன்னும் ரொம்ப ரொம்ப ஒரு பயங்கரமான ஒரு காரணம் லேசினஸ், ப்ரோக்ரஸ்டினேஷன். அதர்வைஸ் நான் இன்னைக்கு இல்லை நாளை படிப்போம், பரவாயில்ல அப்புறம் படிப்போம், இப்போ புத்தகத்தை மூடி வச்சிருவோம், ஒரு ரெண்டு மணி நேரம் தூங்கிடுவோம், தூங்கிட்டு படிப்போம். இந்த மாதிரி எந்த விஷயத்தை நம்ம தள்ளி போடுறோமோ அதே மாதிரி படிப்பை ஒவ்வொரு விஷயமும் படிப்பையும் மாணவர்களும் மாணவிகளும் தள்ளி போடுறது, தூங்குறது. தூங்குறதுன்னா எப்படின்னே அதாவது அவ்வளவுதான் அவங்களுக்கு அந்த ஒரு இது லேசினஸ்ல ஒரு தூங்குறது ஒரு பகுதி, இது மாதிரி நிறைய இருக்கு, ஊர் சுத்துறது நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனால் உங்களுடைய இந்த ஊதாரித்தனமோ அல்லது சோம்பேறித்தனமோ உங்களை உண்மையிலே அழிச்சிரும். ஸோ நிறைய மாணவர்கள் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு முக்கியமான இன்னொரு காரணம் லேசினஸ், அவங்களுடைய சோம்பேறித்தனம். சோம்பேறித்தனத்தை ஒழிக்கணும் அப்படிங்கிற நம்ம வீடியோவில் பேசியிருக்கோம், நிறைய இடத்துல இன்னொரு இடத்துல பேசியிருக்கோம். ஆனால் சோம்பேறித்தனத்தை நீங்க ஒழிக்கலைன்னா நீங்க ஜெயிக்க முடியாது.
மூணாவது ஒரு காரணம் வந்து அண்டர்ஸ்டாண்டிங். இப்போ நான் என்ன அந்த கிளாஸ் ஸ்டேட்டா சொன்னோம் இல்லையா, அஞ்சு டைப் ஆஃப் பீப்புள் பார்த்தீங்களா, அந்த அஞ்சுல பார்த்தீங்கன்னா இந்த சில பேருக்கு வந்து அந்த கற்பூரம் மாதிரி முதல் மாணவர் அப்படியே டக்குன்னு போட்டோடனே அவங்களுக்கு இதாயிடும். இவங்க மாணவர்களை தமிழ்ல வந்து நாலு விதமான மாணவர்களை பிரிச்சிருப்பாங்க, சரிங்களா? ஸோ இந்த கற்பூரம் இருக்கு பார்த்தீங்களா, அது போட்டோடனே பிரிச்சிடும். அவங்க ஒரு டைம் சொல்லி கொடுத்தோடனே படிச்சிருவாங்க. அடுத்த குரூப் பார்த்தா கறிக்கட்டை, அடுத்து ஊதணும், அவங்க படிச்சிருவாங்க. இன்னொன்று வெறுங்கட்டை, அப்புறம் அதுக்கடுத்து கடைசியில் பச்சை மட்டை, அது வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ இது மாதிரி நாலு விதமான மாணவர்கள் பிரிக்காங்க. இதே மாதிரி நாலு விதமான மாணவர்கள் மாணவர்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங்கும் அதே பிரச்சனை தான் இருக்கு. ஆனா ஒரு ஸ்டேஜ் இருந்து இன்னொரு ஸ்டேஜ் நம்ம கண்டிப்பா மாற முடியும். பச்சை கட்டையா இருக்கு இல்லையா, அது காஞ்சிருச்சுன்னா அது எரியும். நிறைய பேருக்கு தெரியுது தெரியுறது இல்லை. நம்ம மூளை வளர்த்துக்கிறது தான், சரியா? ஸோ புரிதல் வேணும், ஒரு பாடத்தை புரிதல் வேணும். ஒரு டைம்ல இந்த ரெண்டே ரெண்டே இல்லை மூணு டைம். அப்ப இந்த அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத காரணம்னா கிளாஸ் நம்ம கேட்கறது இல்லை. ஒரு நல்ல ஒரு ஆசிரியர் டீச் பண்ணாருன்னா நீங்க ஒழுங்கா லிசன் பண்ணீங்கன்னா உங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங் சரியா இருக்கும். அந்த அண்டர்ஸ்டாண்டிங், அந்த புரிதல் சரியா இருந்ததுன்னா அடுத்து நீங்க எக்ஸாம் எழுத போயில எக்ஸலண்ட் எழுதுவீங்க. ஸோ புரியாத ஒரு காரணத்தினால நிறைய பேர் ஐயோ மேத்தமெட்டிக்ஸா எனக்கு வராது, சயின்ஸா எனக்கு வராது, எக்கனாமிக்ஸா எனக்கு வராது, அப்ப எல்லாம் வரும். ஸோ எந்த ஒரு பாடத்தை நீங்க வெறுத்தாலும் பிரச்சனை தான். ஸோ எந்த ஒரு பாடத்தையும் வெறுக்காம புரியலன்னு நினைக்காம புரியணும்னு நினைச்சு மனசுல நினைச்சீங்க, கிளாஸ்ல ஒழுங்கா லிசன் பண்றீங்க, புரியலைன்னா ஒரு தெரிஞ்ச ஒருத்தர் கேட்டீங்கன்னா கண்டிப்பா புரியும். ஸோ புரியாத ஒரு காரணம். அடுத்ததா டைம் மேனேஜ்மெண்ட். இருக்கிறது இருபத்தி நாலு மணி நேரம், இருபத்தி நாலு மணி நேரம் எட்டு மணி நேரம் தூங்கணும், எட்டு மணி நேரம் ஸ்கூல் காலேஜுக்கு போகணும், மீதி எட்டு மணி நேரம் இருக்கு. எட்டு மணி நேரத்தை சின்ன சின்ன வேலைகள் பார்க்கணும். அப்புறம் நமக்கு படிக்கிறதுக்கு நாலு மணி நேரத்துல ஆறு மணி நேரம் இருக்கு. ஒவ்வொரு மனிதனும் எத்தனை பேர் அந்த கிடைக்கிற நாலுல இருந்து ஆறு மணி நேரத்தை சரியா பயன்படுத்துறாங்களோ அவங்க தான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். நான் பல தளத்துல பேசியிருக்க ஒரே ஒரு விஷயம், இன்றைய காலத்தில் நம்ம பிள்ளைங்களுக்கு கஷ்டமே இருக்கிற டைமை சரியா பயன்படுத்த தெரியாதுதான். ஸோ டைம் மேனேஜ்மெண்ட் தேவையில்லாம என்னென்னமோ செஞ்சுட்டு இருப்பாங்க, ஆனா படிக்கிறதுக்கு சரியான டைம் ஒதுக்க மாட்டாங்க. ஸோ புவர் டைம் மேனேஜ்மெண்ட் இது முக்கியமான ஒரு factor. Study habit, poor study habit பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வரையில படிப்பா ஒரு குரூப் இருக்கும், இன்னொரு குரூப்பு எக்ஸாம் என்ன என்னைக்கோ வந்தா அன்னைக்கு அன்னைக்கு பார்த்துக்கணும் குரூப் இருக்கும். இன்னொன்று ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் படிக்கும், ரெண்டு மூணு நாளைக்கு படிக்கவே முடியாது, ஒரு நாளைக்கு ஊர் சுத்த போயிடுறது. ஸோ இந்த ஸ்டடி ஹேபிட் இருக்கு பார்த்தீங்களா, நான் இன்னைக்கு வந்து ஹோம்ஒர்க் பண்ணணும் ஹோம்ஒர்க் பண்ணணும், இன்னைக்கு ஹோம்ஒர்க் பண்ணிட்டு நான் படிக்கணும்னா படிக்கணும், நாளைக்கு டெஸ்ட் இருக்குன்னா டெஸ்ட்டுக்கு நான் படிக்கணும். ஸோ இந்த ஸ்டடி ஹேபிட்டை நான் ரெகுலராக வச்சுக்கணும். எப்படி காலையில் சாப்பிட்றோம், மதியம் சாப்பிட்றோம், நைட்டு சாப்பிட்றோம்ல, அதே மாதிரி நான் படிக்கணும். காலையில் படிப்பேன், மதியம் படிப்பேன், இல்லை ஈவினிங் படிப்பேன், ஸ்கூல் போயிட்டு வந்து படிப்பேன், அல்லது ஹோம்ஒர்க் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி இந்த ஸ்டடி ஹேபிட்டை ஒவ்வொரு மாணவனும் வச்சுக்கணும். இந்த ஸ்டடி ஹேபிட் வந்து புவர் ஸ்டடி ஹேபிட். இப்போ ஃபெயிலியர் ஆகக்கூடிய பார்த்தீங்கன்னா இந்த நான் சொல்ற ஒவ்வொரு காரணியும் இருக்கும். ஸோ இந்த ஸ்டடி ஹேபிட், ஸோ யார் யாருக்கெல்லாம் புவர் ஸ்டடி ஹேபிட் இருக்கோ அவங்க ஃபெயிலியர் ஆவாங்க. அப்போ அதை சரி பண்ணா நல்ல ஸ்டடி ஹேபிட் நம்மகிட்ட வேணும்.
அடுத்தது டிஸ்ட்ராக்ஷன். இப்போ நம்மளுக்கு இன்னைக்கு சொல்லவே தேவையில்லை, செல்போன்ல இருந்து ஆரம்பிச்சு எதுவுமே அப்படித்தான். நீங்க ஒரு குழந்தை, சின்ன குழந்தைகிட்ட இருந்து ஆரம்பிச்சு பெரிய ஆள் வரைக்கும் நீங்க செல்போனை கொடுத்தீங்கன்னா நாசமா போயிடுவாங்க, முடிஞ்சு போச்சு. இது ஒரு சின்ன டிஸ்ட்ராக்ஷன். ஊர்ல திருவிழா டிஸ்ட்ராக்ஷன், வீட்டுல சண்டை டிஸ்ட்ராக்ஷன், ஃப்ரெண்ட்ஸ் ஊர் சுத்த கூட்டு போறாங்க டிஸ்ட்ராக்ஷன், என்னென்ன விதமான டிஸ்ட்ராக்ஷன் இருக்கு. நீங்க எந்த ஒரு காமெடி எல்லா விதமான டிஸ்ட்ராக்ஷன் நம்ம பிள்ளைகிட்ட இருக்கு. இதை தாண்டி நான் ஏற்கனவே ஒரு இடத்துல பேசியிருப்பேன், நம்ம பிள்ளைங்க சொல்றாங்க, சார் உங்க காலத்துல எந்த பிரச்சனையும் இல்லை சார், ஆனா நீங்க படிச்சீங்கன்னா உங்களுக்கு எந்த என்டர்டெயின்மெண்ட்ல எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இல்லை. இன்னைக்கு ஆயிரக்கணக்கான டிஸ்ட்ராக்ஷன் இருக்கு, அதை தாண்டி நாங்க படிக்கிறோம், அப்ப நாங்க தான் பெரிய வல்லுநர்கள் அப்படின்னு நிறைய பிள்ளைங்க நம்மகிட்ட பேசுவாங்க என்னுடைய லெக்சர்ல ஃபுல்லா. ஆனா உங்களுக்கும் அதே சம போட்டியாளர்கள் தான், அவங்களுக்கும் உங்களுக்கு என்ன டிஸ்ட்ராக்ஷன் இருக்கோ அதே டிஸ்ட்ராக்ஷன் அவங்களுக்கு இருக்கு. ஆனா சில பேர் நூத்துக்கு நூறு மார்க் வாங்குறான், சில பேர் ஜீரோ வாங்குறான், சில பேர் ஜஸ்ட் பாஸ் பண்றான். என்னைக்கு யோசிச்சு பார்த்துருமா? யோசித்து பாருங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது உங்க டிஸ்ட்ராக்ஷனை எவ்வளவு குறைச்சி நீங்க நேர கான்சன்ட்ரேஷனுக்கு சப்ஜெக்ட் கான்சன்ட்ரேஷன் கொண்டு வரீங்களோ அப்பதான் நீங்க ஜெயிக்க முடியும். அப்புறம் வந்து நெகட்டிவ் மைண்ட் செட். என்ன இதெல்லாம் நம்மளால வருமா, நமக்கு முடியுமா? நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், எதிர்மறை எண்ணம் உள்ளவன்ட்ட ஒருத்தர் நீங்க பார்த்தீங்கன்னா காலி ஆயிரும் ஃபுல்லா. இப்போ நம்ம கிளாஸ்ல இருக்கும் இல்லையா, பார்த்துட்டீங்கன்னா ஒரு குரூப் இருக்கும். நார்மலாக எல்லா கிளாஸ்லையும் எல்லா கிளாஸ்லையும் சாதாரண ஸ்கூல்ல இருந்து ஆரம்பிச்சு college, medical college, engineering college, civil service prepare பண்ணி செட்டு செட்டாக இருப்பாங்க. அதில் ஒரு குரூப் பார்த்தா இதெல்லாம் நமக்கு வர்ற விஷயமா, விடப்பா, எதுக்கு நம்ம வேற ஒரு வேற ஒரு வேலையை பார்ப்போமே அப்படின்னு ஒரு குரூப் பேசிக்கிட்டே இருக்கும். இன்னொரு குரூப், டி உனக்கெல்லாம் இதை நினைச்சா வருமா, உனக்கெல்லாம் இதை நினைச்சா வருமா அப்படின்னு சொல்லுவோம். ஆனா நீ இருக்க ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்டா இருந்தானா, டே நீ என் கூட படி பாப்பா, நீ என் கூட படி, ஃப்ரெண்டு வேணும் படி அப்படின்னு சொல்லுவா இருக்கணும். ஆனா நெகட்டிவ் மைண்ட் செட், நம்மளால முடியாதுன்னு ஒரு அவனுக்கே மனசுல இருக்கும், இன்னொருத்தன் சேர்த்து கெடுத்துருவான். So negative mind set it will kill. ரொம்ப ரொம்ப முக்கியம் எதிர்மறை எண்ணம். எதிர்மறை எண்ணம் எந்த பையனுக்கு எந்த பொண்ணு இருக்கோ அவங்களுக்கு அதான் ஃபெயிலியர். அதுதான் அவங்களுக்கு ஒரு பெரிய ஃபெயிலியர் மணி, அதுதான். Never have a negative mind. So இது ஒரு பார்ட். அப்புறம் ஆன்சைட்டி. இப்போ வந்து நேற்று கூட ஒரு மாணவர்கிட்ட நான் வந்து பேசினேன். எனக்கு வந்து கன் ஒரு கன்சல்டேஷனுக்காக பேசினாரு, ஒரு அரை மணி நேரம் நான் பேசினேன். அப்போ நான் சொல்லுவேன், நம்மளால முடியுமா முடியாதா, என்ன நடக்கும்? இப்போ பாருங்க, என்ன நடக்குமோ நடக்குமோ நடக்காதோ அதெல்லாம் நீங்க யோசிக்க தேவையில்லை. உங்களுக்கு கொடுத்தது படிப்பு. அந்த படிப்பை நீங்க சரியா படிக்கிறீங்களா? அம்மா அப்பா கஷ்டப்படுறாங்களே அதுக்கு நீங்க வந்து பலனா நீங்க செய்றீங்களா? நீங்க செலவழிக்கிறீங்களே, ஸ்கூலுக்கு போயிட்டு வரீங்களே, காலேஜுக்கு போயிட்டு வரீங்களே, கோச்சிங் இன்ஸ்டியூட் போயிட்டு வரீங்களே, அந்த செலவுக்கு தகுந்த மாதிரி உங்களை உங்களை உருவாக்கிக்கிறீங்களா, படிக்கிறீங்களா? இல்லையே. அதை விட்டுட்டு நம்ம என்ன நினைக்கிறோம், நம்மளால முடியுமா, நம்மளால செய்ய முடியுமா, இது நடக்குமா அப்படின்னு உங்களுடைய ஆன்சைட்டி டிசார்டர் மாதிரி ஆன்சைட்டி அதிகமா வந்துருச்சுன்னா கண்டிப்பா ஃபெயிலியர் வரும். எதுக்கு ஆன்சைட்டி வரணும்? நடக்குமா நடக்காதா? நடக்கும், நீ உலகம் நடக்கும். யாருக்கெல்லாம் இந்த ஆன்சைட்டி வந்துருச்சோ அவங்களுக்கெல்லாம் பிரச்சனை. நிறைய பேர் இன்டர்வியூ முன்னாடி ஆன்சைட்டினால நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பார்த்து ஒரு ஏசி ரூம் உள்ள சொட்டாய் வந்து நூடுல்ஸ் உட்காந்துருப்பாங்க. இதெல்லாம் ரொம்ப காமன், நிறைய விஷயம் நம்ம பேசுவோம். ஸோ இந்த மாதிரி ஆன்சைட்டி உள்ள ஒரு ஸ்டூடெண்டாலையும் கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியாது, கஷ்டம்.
பிறகு ஹெல்த் இஷ்யூ ரொம்ப காமன். இன்னைக்கு வந்து ஊர்லாட்ட நோய் எல்லா பிள்ளைகளுக்கும் இருக்கு. இப்போ நீங்கள் நல்லா படிக்கிற ஒரு குழந்தைய கூட நான் சொல்லியிருப்பேன், நம்ம வீடியோவிலே பேசியிருக்கல ஹெல்த் இஷ்யூ பற்றி. நீங்கள் வந்து தொண்ணூத்தொம்பது சதவீதம் வந்து உங்களுடைய ஹார்ட் ஒர்க்கும் ஒரு பர்சன்ட் வந்து உங்களுக்கு லக்கு அல்லது காட் அப்படின்னு நம்ம ஒரு வீடியோவில் பேசியிருப்போம். ஏன் பேசியிருப்போம்னா உங்களுடைய ஹெல்த்து உங்களுக்கு ஒத்துழைக்கணும். நம்ம ஏற்கனவே பேசியிருப்போம் மூணு விஷயம், உங்கள் மூளை, மனசு, உடல், மூணு குதிரை. ஞாபகம் வச்சுக்கோங்க, மூளை, மனசு, உடம்பு, மூணு குதிரை ஒழுங்கா ஓடணும். அப்போ ஹெல்த்து சரியில்லை, உடம்பு முடியல, காய்ச்சல், தலைவலி, டிசென்ட்ரி ஆயிடுச்சு, என்ன பண்ண முடியும்? இது நல்லா படிக்கிறவங்க போதும். ஆனால் ஒரு ஆவரேஜாக ஒரு ஹெல்த் இஷ்யூ, ஒரு நார்மலாக பெர்பெச்சுவலாக ஒரு பையனுக்கோ ஒரு பொண்ணுக்கோ ஒரு ஹெல்த் இஷ்யூ இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு படிக்க முடியாது இல்லையா? ஸோ இது ஒரு இஷ்யூ, இது ஒரு ஃபேக்டர். அது எந்த விதமான இஷ்யூவாக இருக்கலாம், லாங் ரன் டிசீஸாக இருக்கலாம், அல்லது தற்சமயம் வந்து ஒரு டிசீஸாக கூட இருக்கலாம், ஏதோ ஒரு டிசீஸ், இதனால் ஒரு ஃபெயிலியர். எக்ஸாமில் மைண்ட் செட், அதாவது எக்ஸாமில் மால் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம், பிட் அடிக்கிறது, இது ஒரு குரூப் இருக்கு. ஒன்றும் இல்லை, நம்ம பேப்பர் எடுத்துப்போம், எந்த ஒரு லாஸா எந்த வழி போனாலும் சரி, நமக்கு சில பாயிண்ட் இருக்கு, அந்த பாயிண்டை எங்கே இருந்தாலும் எந்த ஷார்ட்கட்லையாவது கண்டுபிடிச்சிருவோம், அதை பண்ணலாம். அதாவது பக்கத்தில் இருக்க பேப்பரை பார்த்து எழுதிடலாம். மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ல இப்போ வந்து சிவில் சர்வீஸில் வேற இதில் பார்த்தா அந்த சீரிஸ் மாறி போகும், சீரிஸ் ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் நீங்கள் ஒன் வேர்ட் கொஸ்டின் ஆன்சர் பண்ணுறதுல மட்டும் திருட முடியும், பக்கத்தில் இருக்க பார்க்க முடியும், பக்கத்தில் இருக்க பொண்ணையோ பையனையோ பார்க்க முடியும். ஆனால் மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் நீங்கள் வந்து சிவில் சர்வீஸ் மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம்லேயோ இல்லை வேற எக்ஸாம்லேயோ எழுதையில என்ன நடக்கும்? அப்போ உங்களால், ஏன்னா அவங்களுக்கு வேற சீரிஸும் உங்களுக்கு வேற சீரிஸும், உங்கள் சீரிஸ் உங்கள் சீரிஸும் மேட்ச் ஆகாது, அப்போ கஷ்டமா இருக்கும். ஆனால் பிட் அடிக்கிற பழக்கம் யாருக்கு இருக்குது? ஸ்கூலில் காலேஜில் உள்ள பசங்களுக்கு ஒரு நார்மலாக ஒரு குரூப் இருக்கும், அவங்க வந்து அப்படியே பழகிருப்பாங்க. அந்த மால் ப்ராக்டிஸ் நம்ம இதாக பண்ணிக்கலாம்ப்பா அப்படின்னு இருக்கும். ஆனால் அவனால பண்ண முடியாது, அந்த ஒரு பர்டிகுலர் தேர்வில் பண்ண முடியாது, ஏதாவது மாட்டிக்கலாம், ஏதாவது பிரச்சனையாக இருக்கும், மாட்டிக்குவாங்க, அதில் போயிடும். இது ஒரு விஷயம். ஃபைனான்சியல் ப்ராப்ளம் இது ரொம்ப காமன். நம்ம இந்தியாவை பொறுத்த அளவுக்கு எல்லாரும் பெரிய ரிச்செல்லாம் கிடையாது. வீட்டில் அம்மா அப்பா அன்னாட கட்சியால் பிள்ளை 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 வீட்டில் கூட வீட்டில் கூட பிள்ளை எப்படியா நல்லா படிக்க வைக்கணும்னு படிக்க வைக்கிறாங்க. அப்போ பசங்களுக்கு ஒரு பேர்டன் இருக்கும். பசங்களுக்கு என்ன ஃபீலிங் இருக்குன்னா, நம்ம அம்மா அப்பா இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே, நம்மளால் இதை செய்ய முடியுமா அப்படிங்கிற ஒரு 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 ஆண் ஒரு ஆதங்கமும் ஒரு ஆன்சைட்டி உள்ள மனசுல இருக்கும் ஒரு பகுதி. இன்னொரு பகுதி அம்மா அப்பாவால் ஒரு நல்ல ஒரு பள்ளிக்கூடத்தை சேர்க்க முடியல அப்படிங்கிற பிள்ளைகள் இருக்கும், நினைச்ச ஒரு புத்தகத்தை வாங்க முடியலன்னு இருக்கும், நினைச்ச ஒரு சாப்பாடு சாப்பிட முடியலன்னு இருக்கும். இந்த மாதிரி நிறைய பொருளாதார பிரச்சனைகள் இருக்கு. இந்த பொருளாதார பொருளாதார சிக்கல்கள் வந்து எல்லாருக்கும் எல்லா தளத்திலும் இருந்தா கூட மாணவர்களுக்கு அந்த வயசுல இந்த பொருளாதார சிக்கல், சக மாணவர்களை பார்க்கையில அவன் நல்ல ட்ரெஸ் எடுத்துருவான், நம்ம ஒண்ணுமே கிடையாது, அவன் ஆண்ட்ராய்டு செல் வச்சிருப்பான், நம்மகிட்ட ஒரு சாதாரண ஒரு செல்போன் கூட கிடையாது, இல்லை வெறும் செல்போன் கூட கிடையாது. இப்படி பிள்ளைங்கெல்லாம் பள்ளிக்கூடத்துல இருக்காங்க, கல்லூரியில் இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு என்ன, அவங்க கம்பேர் பண்ணி பார்ப்பாங்க, ஐயோ அவங்க எப்படி இருக்காங்க, நம்ம எப்படி இருக்காங்க. ஸோ இந்த ஃபைனான்சியல் இஷ்யூ வந்த உடனே அவங்களுக்கு படிக்கக்கூடிய ஒரு திறமை எப்படி இருக்குன்னா ஆட்டோமேட்டிக்காக டவுன் ஆகும். அப்போ அவங்களை கம்பேர் பண்ணி பார்ப்பாங்க. அப்ப இது ஒரு பிரச்சனை.
Lack of interest. எனக்கு இதெல்லாம் தேவையில்லைப்பா, எனக்கெல்லாம் இதெல்லாம் இன்ட்ரெஸ்டே கிடையாது, காலைல போயிட்டு போகுது. ஏங்க நீ படிக்க போற, உன்னை எதுக்கு படிக்க வைக்கிறாங்க? ஒரு பையனையோ ஒரு பொண்ணை ஏன் படிக்க வைக்கிறாங்க? அவ்வளோ கஷ்டப்பட்டு அம்மா அப்பா அவங்கள வளர்த்து செலவழிச்சு காசு செலவழிச்சு உங்களை அருமையான ஒரு ஸ்கூல்லேயே ஒரு காலேஜ்லேயே ஒரு கோச்சிங் இன்ஸ்டியூட்ல சேர்க்க சேர்க்குறாங்களே, எதுக்கு சேர்க்க வைக்கிறாங்க? அப்போ நம்ம வந்து நல்ல ஒரு இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக இல்லையா? ஆனால் நிறைய குழந்தைகளுக்கு அட்லீஸ்ட் ஒரு ten to ten to one to fifteen or twenty percent students பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு அம்மா அப்பா சொல்றதுல கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டே இருக்காது. ஆனால் அதை தாண்டி எங்கள் அப்பா படிக்க சொன்னார், எங்கள் அம்மா படிக்க சொன்னாங்க, எங்கள் உறவினர்கள் படிக்க சொன்னாங்கன்னு படிக்கிறாங்க. ஸோ இது ஒரு பகுதி. ஆனால் போர்டு எக்ஸாமில் ஃபெயில் ஆகிற எப்படி இருக்கிறான்? போர்டு எக்ஸாமில் படிக்கிறதுக்கு அவனுக்கு இன்ட்ரெஸ்டே கிடையாது. ஏன்னா அவனுக்கு சப்ஜெக்ட் பார்த்தாலே கோவம் வரும். கணக்கு ஆமணக்கு பிணக்கு அப்படிங்கிற மாதிரி இது பார்த்த உடனே எல்லா சப்ஜெக்ட் பார்த்தாலும் அவங்களுக்கு ஒரு ஃபெயிலியர் இருக்கும், ஒரு கஷ்டமா இருக்கும், ஐயோ நான் எப்படி ஓட்டுறது அப்படின்னு. அப்ப இந்த லேக் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அந்த குழந்தைகளுக்கு வந்துடும். இதை மாதிரி இதாவது இது ஒரு பத்து பன்னிரெண்டு ஃபேக்டர் நம்ம பேசியிருக்கோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா இந்த விஷயங்களை ஒன்னொன்னு எப்படி சரி செய்யறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம இப்ப நான் சொன்ன விஷயம் ஃபுல்லாவே நெகட்டிவ் ஃபேக்டர். இந்த நெகட்டிவ் ஃபேக்டர் இது எல்லாமே உங்களுடைய ஃபெயிலியர் காரணம், உங்களுடைய தேர்வு தோல்வி காரணம். ஆனா இந்த ஒவ்வொரு ஃபேக்டரையும் ஒவ்வொரு காரணியும் நீங்க சரி பண்ணீங்கன்னா கண்டிப்பா வெற்றி அடைய முடியும். அப்படி ஒரு தோல்வி வந்துச்சுன்னா நம்ம எப்படி ஃபேஸ் பண்றது அப்படிங்கிறது இன்னொரு வீடியோ பார்ப்போம். மிக்க நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.